அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைய தினம் இரவே வந்து உங்களுக்கு வந்து சித்திரை பிறந்துருது, சித்திரை ஒன்று பிறந்துருது. ஸோ நம்ம இன்றைக்கி இரவு சனிக்கிழமையான இன்றைக்கி இரவு நம்ம வந்து சித்திரை கனி விஷுக்கனி காணுதல் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. ஸோ அது எதனால் சொல்கிறாங்க, என்ன பண்ணணும் அதுக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய பதிவு. வாங்க, அது நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு டெமோவாக காமிச்சிருக்கேன். இது வந்து நீங்கள் வந்து பூஜை ரூம்லேயும் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டு ஹால்லேயும் பண்ணலாம், இல்லை நீங்கள் படுத்துக்கிற இடத்துக்கு எதிர்கையும் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நம்ம காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து இந்த விஷுக்கனி காணுதல் அப்படின்னு சொல்கிற இந்த ஒரு மங்கள பொருட்களில் தான் நம்ம கண் விழிக்கணும் அப்படிங்கிறதால தான் இது வந்து நம்ம படுத்துட்டு இருக்கிற இடத்துல பெட்ரூமில் கூட நம்ம எதிர்க்க டேபிள் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நேராக பூஜை ரூமில் நீங்கள் பண்ணுங்கள். நேராக எழுந்த உடனே நீங்கள் பூஜை ரூமுக்கு வந்து நீங்கள் அதை பார்த்துட்டு தான் நீங்கள் மற்ற வேலைகள் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறதால தான் இந்த பதிவை வந்து டெமோ மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய ஹாலில் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிளில் வந்து கண்ணாடி வச்சுட்டு அந்த கண்ணாடிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் நீங்கள் வந்து பூ வச்சிடலாம். உங்களுடைய நகைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கண்ணாடிக்கு நீங்கள் அணிவிச்சிட்டு அதுக்கப்புறமா முதல் முதல்ல நீங்கள் வந்து கலசச்சொம்பு வந்து நீங்கள் வைக்கலாம். கலசச்சொம்பு பழக்கம் இல்லாதவங்க குலதெய்வ சொம்புன்னு சொல்லுவாங்க அதை. அந்த குலதெய்வ சொம்பை வந்து நீங்கள் வந்து அதில் தண்ணி நிரப்பிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பச்சை கற்பூரம் ஜவ்வாது பன்னீர் இதெல்லாம் நிரப்பிட்டு நீங்கள் வந்து பூ வச்சுட்டு அதில் சுற்றி மா இலையை வச்சுருங்க. அவ்வளோதான், இந்த குலதெய்வ சொம்பு ரெடி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அந்த கண்ணாடிக்கு ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு தாம்பாள தட்டில் நீங்கள் வந்து இந்த சித்திரை கனி காணுதல் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மா பலா வாழை இந்த முக்கனிகள் தாங்க நம்மளுக்கு முக்கியமாக இருக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தட்டில் வந்து வெத்தலை பாக்கு பழம், வாழைப்பழம் வைக்கணும். முக்கியமாக மாம்பழம் மாம்பழம் வச்சுருங்க. பலாப்பழம் இப்போல்லாம் சீசன் கிடைக்கிது, எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. ஸோ அதையும் வாங்கி உங்களால் முடிஞ்சால் ஒரு ஆறு ஏழு வச்சுருங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காவை வந்து உடச்சி வச்சுருங்க. முக்கியமானது வந்து தெய்வக்கனி அப்படின்னு சொல்லக்கூடிய லெமன் லெமனை வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் மூணு வாங்கி நீங்கள் வச்சுருங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம்தான், நீங்கள் எந்த பழம் வச்சாலும் அது உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீட்டில் நீ இப்போ வெயில் சீசன் அப்படிங்கிறதால நீங்கள் பழங்கள்லாம் வாங்கி வச்சு சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் எந்த பழம் வேணாலும் வச்சு நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து நீங்கள் வந்து பூஜைக்கு வந்து நீங்கள் வந்து அதை அலங்காரமாக வைக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா வாழை, மா, பலா, வாழை, அதுக்கப்புறம் தெய்வக்கனின்னு சொல்லக்கூடிய லெமன் வச்சுருக்கேன், செவ்வாழை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் நீங்கள் வந்து தாம்பாள தட்டில் வெற்றிலையில் அலங்காரம் பண்ணிவிட்டு வளையல், மஞ்சள், நம்ம வந்து மங்கள பொருட்களான தாலிக்கயிறு, அதுக்கப்புறம் சீப்பு, கண்ணாடி, மருதாணி, முக்கியமாக மருதாணி இருக்கணுங்க. மருதாணி இலை கிடச்சா ரொம்ப விசேஷம், கிடைக்காதவங்க மருதாணி தூள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்கிறதே வந்து இந்த வேப்பம்பூ, இந்த மாங்காய் இதுக்கு தாங்க விசேஷம். அறுசுவையும் இருக்கிறது தான் இந்த சித்திரை கனி அப்படின்னு சொல்லுவாங்க, சித்திரை வருட பிறப்பு அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதிலே உங்ககிட்ட இருக்கிற பணங்கள், நகைகள், காயின்,
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு சின்ன சின்ன பவுலில் நீங்கள் வந்து நெல்மணிகள், அரிசி, உப்பு, கல் உப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தானிய வகைகளில் வெள்ளை கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் அச்சு வெல்லம் வச்சுருக்கேன்.
இதையெல்லாம் நம்ம இன்றைக்கி இரவே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை ரூமில் அடுத்த நாள் காலையில் வந்து நீங்கள் வந்து முத முதல்ல பூஜை ரூமுக்கு போயிட்டு நீங்கள் வந்து இந்த மங்கள பொருட்களெல்லாம் பார்த்துட்டு அதற்கப்புறம் சுவாமியை பார்த்துட்டு நீங்கள் கண்ணாடியையும் பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடணும். இதுக்கு பேர் தான் விஷு கனி காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷு கனி காண்ற இந்த நாளில் நீங்கள் வந்து பதினான்காம் தேதி பூஜை செய்யக்கூடிய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் முத முதல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணுறவங்களா இருந்தால் நாலரை டு அஞ்சரைக்குள்ளே நீங்கள் பண்ணிடலாம். அதை தவறினா உங்களுக்கு வந்து ஏழரையிலேருந்து நீங்கள் வந்து ஏழு நாற்பத்தி நாலுலேருந்து எட்டரை அல்லது ஒன்பது மணி வரைக்கும் நீங்கள் பூஜை செய்யலாம். படையல் போட நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பத்தி நாலுலேருந்து பன்னிரெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் வந்து அந்த அபிஜித் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது படையல் போட சிறந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இரண்டு பொருட்களை, மங்கள பொருட்களை நீங்கள் வாங்கணுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் அண்ட் வந்து உப்புங்க, கல்லுப்பு. இது ரெண்டும் நீங்கள் வாங்க அந்த டைமில் போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து பூஜை ரூமில் நீங்கள் வச்சு பூஜை பண்ணணும். இது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு, செல்வ வளத்திற்கு எல்லாத்துக்குமே சிறந்ததாக இருக்குங்க. அன்னைக்கு பதினான்காம் தேதி அன்னைக்கு சித்திரை வருட பிறப்பு அன்னைக்கு வேப்பம்பூ ரசம் மற்றும் மாங்காய் பச்சடி செய்வாங்க. இதை ஏன் அன்னைக்கு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் இருக்கும், கசப்பான நிகழ்வுகளும் நடக்கும். அதனால் எல்லாமே வந்து போகும். அதனால் இதை எல்லாமே நாம் எதிர்கொள்கிறதுக்கு நம்ம வசதியாக தான் நம்ம அதை அந்த நிகழ்வுகளை நமக்கு உணர்த்துறதுக்காகத்தான் இந்த வேப்பம்பூ ரசம் மாங்காய் பச்சடியில் தான் நம்ம புளி, காரம், உப்பு எல்லாமே சேர்த்து நம்ம செய்கிறது, அறுசுவையும் சேர்த்து நம்ம பண்ணுறது. வேப்பம்பூ ரசம் உங்களால் வைக்க முடியலை அப்படின்னா அன்றைக்கி நல்ல நாள் அதுமாக வைக்க மாட்டீங்க அப்படின்னா மாங்காய் பச்சடியாவது நீங்கள் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அன்றைக்கி வந்து இலையில படையல் போட்டு நீங்கள் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வர்ற இந்த தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிய புத்தாண்டாக அமைய நான் கடவுளை மனசார பிரார்த்திக்கிறேன். தொடர்ந்து சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.